அன்பு, இரக்கம், காருண்யம், இதுதான் வந்து இறைவனாக வருது. அப்போ நம்ம இறைவனாகவே மாறிடுறது. அப்போ ஒருவேளை அவர் சொல்கிறது அந்த அன்பைத்தான் இறைவன் சொல்கிறாரா? அப்போ அன்பே சிவம்னு சொல்லி இங்கே திருவண்ணாமலை எழுதி போட்டிருக்காங்களா பெருசாக, திருமூலர் சொன்னதை. அப்போ அன்பே சிவம் திருமந்திரத்தில் அதானே சொல்லுது, அன்பே சிவம் அப்படின்ட்டு. அப்போ அந்த அன்பே சிவம்னா அப்போ அன்புனா என்ன? இப்போ நான் ஒரு ஒருத்தங்க மேலே அன்பு இருக்குது. இப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ஒரு டிச்சில் வந்து ஒரு ஒரு சாக்கடையில் வந்து ஒரு நாய்க்குட்டி விழுந்துருச்சு, எவ்வளோ அன்பு நம்மளுக்கு இல்லையா? ஆனால் பக்கத்தில் கையில் பிரியாணி வச்சுருக்குமே, அந்த பிரியாணிக்குள்ளே செத்து கிடக்குறது என்னது இல்லைங்களா? இது மாதிரி இது அன்பு இல்லை, உண்மையிலேயே இறக்கம். ஜேகே என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஒரு சிக்கன் பீஸ் சாப்பிட்டு வரீங்க, வீட்டில் போய் உங்கள் மனைவியை பார்க்குறீங்க, ரெண்டுமே உங்களை பொறுத்தளவுக்கு ஒன்று தான். ஏன்னா அந்த சிக்கனை நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க, உங்களுடைய தேவைக்கு பயன்படுத்திருக்கீங்க. இப்போ மனைவி என்ன செய்ய போகிறீங்க, உங்களுடைய தேவைக்கு பயன்படுத்த போகிறீங்க. அப்போ இதில் என்னத்த அன்பு இருக்குது? நீங்கள் மனைவி மேலே அன்பு வைக்கணும் ஏமாத்துறீங்களா உங்களையே, இல்லைன்னா சமூகத்தை ஏமாத்துறீங்களா? அப்போ உண்மையிலேயே அன்புனா என்ன அப்படின்றது கேள்விக்குரியாகுது. இதை நம்ம இன்னுமே நிறைய பேசலாம். அப்போ இப்போ வள்ளலாருடைய அந்த அந்த பேசிக்கதாக தான் போயிட்டுருக்கோம். அப்போ இவர் என்ன சொல்ல வராரு, இவர் சமூகத்துக்கு என்ன சொன்னார்? அவர் இவருடைய 51 வயது வரைக்கும் இங்கே மருதூரில் பிறந்து திருப்பி சென்னைக்கு வந்து திருப்பி மருதூர் போய் அங்கேருந்து வடலூர் போய் அப்படியே வந்து சித்தி வளாகத்தில் போய் அந்த ரூமில் போய் சித்தி இதுக்குள்ளே போய் அடைகிறார். அப்போ வேலாயுத முதலியார் என்ன சொல்கிறாருன்னா, இப்படி அவர் வெளிநாடுகளுக்கு போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார், வேறு நாட்டுக்காரங்கள்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார், இதை பரப்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் வந்து சில விஷயங்களை சொன்னார், சில விஷயங்களை ஏற்றுக்க முடியல யாருனாலையும், சிலர்னால செய்ய முடியல. அப்போ நான் வந்து இது வரைக்கும் சொன்னது வரைக்குமே அவங்க செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நம்மளை வந்து 7 திரைகள் நம்மளை மூடிக்கிட்டு இருக்கு, நமது ஆன்மாவை 7 திரைகள் மறைக்குது. அந்த 7 திரைகளை நீக்கினா உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா அப்படியே தெரியும் அப்படிங்கிறார். அதனால தான் வடலூரில் வந்து தைப்பூசத்தன்னைக்கு 7 திரைகளும் நீக்கி உள்ளே இருக்கக்கூடிய ஜோதி காட்டுவாங்க. அந்த 7ஆம் திரை வந்து பாதி பச்சை திரையாக இருக்குது. அப்போ இறைவன் வரும்பொழுது எல்லா திரைகளும் நீக்கப்படும். அந்த பச்சை திரை மட்டும் பாதி தான் நீக்கப்படும். பாதி பச்சை திரையை நீங்கள் தான் நீக்கணும். அதுக்காக இப்போதே உண்மையுள்ளவர்களாக இருங்கள். வள்ளலார் தான் சொல்கிறார், இப்போதே உண்மையுள்ளவர்களாக மாறிக்கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் இறைவன் வந்த பிறகு மீண்டும் மெனக்கிட வேண்டும் சொல்கிறார்.